வீடே மணக்கிற மாதிரி, சேச்சே ஊரே மணக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரசம் வைக்கலாமா? Welcome back to Ani Saanku. என்னம்மா ரசம் தானே, இதுக்கேம்மா இவ்வளோ ஹைப் கொடுக்குற அப்படின்னு கேட்குறீங்களா? ரசம் ஈஸி தாங்க தெரிஞ்சவங்களுக்கு. என்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரசம் வைக்க தெரியாமல் சொதப்பின ஆளுங்களும் இருப்பாங்க. ஸோ அப்படி இருந்த ஸ்டேஜ்லேருந்து இவ்வளோ சூப்பராக ரசம் வைக்க நான் என்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணேன்றதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளோ சிம்பிளான ரசம் ரெசிபியில் நான் எவ்வளோ பெருசாக சொதப்பியிருக்கேன்றது கூடிய சீக்கிரம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரசம் வைக்கிறதுக்கு நம்ம எப்பயும் போல் புளி எடுத்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணி ஊற்றிட்டு நம்ம சோக் பண்ண வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம மற்ற ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுறதுக்குள்ளே அது ரெடி ஆகிடும். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரசம் இருக்குங்க. அதில் நான் இன்றைக்கி வைக்க போகிறது பெப்பர் ரசம் தான். இன்னும் எனக்கு தெரிஞ்ச ரசம் வெரைட்டிஸ் எல்லாத்தையுமே நான் இன்னும் வர வீடியோஸில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ கிரைண்டிங்காக சில பொருட்களை ஆட் பண்ண போகிறோம். ஒரு டொமேட்டோ அதை நாலாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 பல்லு பூண்டு. நான் மோஸ்ட்லி தோலோடு தாங்க யூஸ் பண்ணுவேன். ஏன்னா தோல்லையுமே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது யூஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெப்பர் எடுத்திருக்கேன். பெப்பர் கொஞ்சம் தூக்கலாகவே எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஹேண்ட் ஃபுல் ஆஃப் கறி லீவ்ஸ், எப்பயும் சொல்கிற மாதிரி நிறைய கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கிரைண்ட் பண்ணிட்டோன்னா எடுத்து தூர வைக்கவே முடியாது. அதனால் எவ்வளோ தூரம் அரைச்சி போட முடியுமோ அவ்வளோ தூரம் நான் அரைச்சி போட்டுருவேன். அப்புறம் நம்ம தாளிப்புக்கும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கை ஃபுல்லாக வந்து அதே மாதிரி கொத்தமல்லியும் போட்டு அரைச்சிடலாம். நான் எப்போயுமே கொள்ளு, சீரகம், அப்புறம் இந்த அஜ்வைன் இருக்கும் இல்லைங்க, இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து பொடி பண்ணி வச்சுப்பேன். எது எதுலெல்லாம் கொள்ளு பொடி ஆட் பண்ண முடியுமோ அதிலெல்லாம் ஆட் பண்ணுவேன். சாம்பார், ரசம், பொரியலில் தூவுறது, அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணிப்பேன். இப்போ ஃப்ளாக் சீட்ஸை வந்து சாதத்தில் தூவிட்டு அது மேலே நம்ம ரசமோ இல்லை சாம்பாரோ ஊற்றி கொடுத்துட்டா யாருக்குமே தெரியாதுல்ல, சாப்பிட்ருவாங்க. நல்ல விஷயம் தானே பண்ணுறோம், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அரைச்சி வச்சுப்பேன். அப்படி தாங்க இந்த கொள்ளு பொடி எப்பயுமே வச்சுருப்பேன். வறுத்து அரைச்சி வச்சுப்பேன். அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரசத்தில் போடுவேன். அது இன்னுமே நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்கும். நல்லா நம்மளுக்குமே வந்து வெயிட் லாஸ்க்கெல்லாமே யூஸ் ஆகும். ஒரு 2 வரமிளகா போட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் வைக்க பிளான் பண்ணும்போது கொஞ்சமாக நான் எக்ஸ்ட்ரா பருப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதையுமே இதில் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதையுமே ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு மிக்சிங்காக ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் இந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதில் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா புளி, அந்த புளியை வந்து எடுத்துக்க போகிறோம். எடுத்துகிட்டு ஃபுல்லாக புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கணும். நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு வந்து இந்த பேஸ்ட்டுக்கு அந்த கிண்ணத்துக்கு சரியாக போகிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த கிரைண்ட் பண்ண பேஸ்ட் இருக்குங்களா, அந்த கிண்ணத்துலேயே இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது கை வச்சு கரைச்சாதாங்க நல்லாயிருக்கும், கரண்டி வச்சு கரைச்சா அந்த டேஸ்ட்டு வராது எனக்கு தெரிஞ்சு. உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எது தேவைப்படுதோ அதை எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலேயே வந்துட்டு நம்ம திரும்ப கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை தாளிக்க வேண்டியது மட்டும்தாங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு 2 மினிட்ஸில் நம்மளுக்கு ரசம் ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம ரசம் கொதிக்கவும் விட போகிறது இல்லைல்ல. ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் நிறைய ஊற்றினோன்னா ரசம் ஃபுல்லாக எண்ணெயாக தெரியும். ஏன்னா தண்ணி தானே. ஸோ கம்மியாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம நார்மலாக தாளிப்புக்கு போடுற மாதிரி கடுகு, சீரகம், பெருங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வேணும்னா 2 வரமிளகாய் இங்கே கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. பட் நான் கிரைண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மிக்சர் எடுத்து அதில் கொட்டிட வேண்டியது தான். கொட்டிட்டோன்னா ஒரு 2 மினிட்ஸ் வச்சிங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இது நடுவில் வந்து பொல பொலன்னு பொங்க தேவையில்ல. இந்த மாதிரி லைட்டாக பபிள்ஸ் வரும் இல்லைங்களா, பபிள்ஸ் வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாங்க. ஸோ மணக்க மணக்க ரசம். இது நீங்கள் வைக்கும் போதே அது கொதிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடு ஃபுல்லாமே மணக்க ஆரம்பிச்சிடும். நான் என்ன ரசம் வச்சேன்றது கூட கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஏன்னா நம்ம தக்காளி ரசம் வச்சோமா, மிளகு ரசம் வச்சோமா, இல்லை நெல்லிக்காய் ரசம் வச்சோமா, முருங்கைக்கீரை வச்சோமா, இல்லை வேறு ஏதாச்சும் டைப் ஆஃப் ஒரு ரசம் வச்சோன்னா கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஸ்மெல்லை வச்சுட்டு. அவ்வளோ அட்டகாசமாக அமக்கலமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் ஃபஸ்ட் டைம் try பண்ணும்போது அது லைட்டாக கொதிச்சிச்சுனாலும் ஃபீல் பண்ண தேவையில்ல. கொஞ்சமாக நார்மல் வாட்டர் அதில் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கசக்காது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக AniSaanku பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.